போங்கண்ணா.
முதல்ல உனக்கு திருமணம், பிறகுதாமா எனக்கு திருமணம்.
முதல்ல முதல்ல உனக்குதான், உனக்குதான்.
உனக்குத்தான் உனக்குத்தான் உனக்கு.
ஏய் ஏய்
ஏய் ஏய், தங்கச்சி பாரு, என்னடா
ஏய் சும்மா
கேட்டதெல்லாம் வாங்கி
பேசிக்கிறா பாரு. ஏய்
சும்மா
கொடுத்துறேன், என்ன கோவம்?
கம்முனுடா.
சும்மா தலையாட்டாத, தோப்ப உருன்னு கீழே வந்துரும்.
ஏய்
சும்மா இருக்க மாட்டேன். என்ன ஐயோ ஐயோ பொண்ணையா பெற்று வச்சா புள்ளைய பெற்று தென்னாலியா நீ?
ஏய்
ஐயோ ஐயோ
உங்க அம்மா கண்ணாடி பார்த்துட்டு
ஏய்
டேய் டேய் டேய்
ஏன்னா சொல் பேச்சு கேக்குதுக்கா. ஒரு ஒரு அப்பா தோட ஒரு அம்மா தோட கல்யாணம் பண்ணி ஏன்னா போறீங்கன்னா என் படி போறீங்க.
போடியா.
பாத்தியாடி, அவனை கேலி செய்யற அளவுக்கு
ஏய் ஏய்,
ஆ நான் சொல்றதுல
நடந்துக்கிறேன்.
மன்னர் எப்படியாப்பட்ட சபை இது? மகாராணி இருக்கிறாங்க, அடுத்த வாரிசு இளவரசர் இருக்கிறாரு. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கருவேப்பிலை கொத்தாட்ட வளர்த்து ஆசைக்காக எவ்வளவு ஒரு அன்பை வளர்க்குறாங்க. நீ இன்னமும் ஏய் என்னதான் நினைச்சுக்கிற?
என் மூடு நகை ஆகாது உனக்கு. ஒரு ஒரு நல்லதுக்கு தான் சொல்லிக்கிறேன்மா, ஒரு நல்லதுக்கு சொல்லிக்கிறேன் நான்.
ஏப்பா
ஏன்னு கேக்குறியா? ஏய் ஜோடியா பையன் ஏந்திரா டேய், கல்யாணம் பேசிக்கிட்டு தூங்கிங்கிறான் பாரு உக்காலா. ஓய் ஆஃப் பண்ணிட்டான் பாரு, அப்படியே ஆஃப் பண்ணிட்டான் பாரு.
ஏய் ஏய் ஏய்,
லைட்டா
என்ன காய்ச்சி போகுது ஏது காய்ச்சி போகுதுன்னு தெரியாது. லைட்டா பண்ண ஆஃப் பண்ற வேண்டியதுதான்.
ஆஃப் பண்ணி எல்லாம் ஸ்டாப் பண்ணிடுறதா?
குருநாதா இங்க வா குருநாதா, நான் சொன்னேன்னு தப்பா நினைச்சுக்காத.
ஏன்னா ம் கொஞ்சம் ரிவர்ஸ் பேக் போங்க, பேக் போங்க.
ஏன்னு கேக்குறியா? இன்னைக்கு வந்து ஒரு சைலண்ட், இன்னைக்கு ஒரு பொண்ணை நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டி வச்சுக்கிற மாரி.
ஆ அடிவெட்டு நெருப்பு.
ஆமா, ஏய் சைலண்ட்,
ஏன் அமைதி அமைதி, ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
வயிற்றுல நெருப்பு கட்டி வச்சுக்கிற மாதிரி எவன் தண்ணி ஊற்றி அழிச்சிட்டு போறான்னு தெரிய மாட்டேங்குது.
ஏன்டா சத்யா?
இன்னைக்கு ஒரு போன் வாங்கி கொடுத்துட்டு படிக்கிறதுக்கு அமுச்சு வைக்கிறா.
ஆமா,
அதுக்கப்புறம் பத்து மாசம் போட்டு முழாது வந்து நிக்குது.
ஏய் அது போனால் தான் வருதா?
அதுக்கப்புறம் ஏன் பதில் சொல்றா? அதுக்கு தான் சொல்றேன். ஆமா, என்ன ஒரே மிஸ்டேக் தெரியாது உனக்கு.
ஆ ஆ எல்லா அனுபவம் பேசுது உனக்கு.
என்ன அவன்
டேய்
பாத்தியாடி, கேலி செய்யற அளவுக்கு நடந்துக்கிறடி நீ.
பாத்தியாமா கேலி செய்யற பாத்தியா?
டேய், புலிக்கு பிறந்தது எப்பயுமே பூனையாகாது.
வேற ஒண்ணு போட்டா
ஏய் சொரோட பழைக்க என் தாய் தந்தை.
டேய், என்னுடைய தாய் தந்தை வளர்ப்பு ஒருபோதும் தவறான பாதைக்கு போக மாட்டார் தங்கச்சி.
அவங்களே லவ் மேரேஜ் தாங்க.
அம்மா அப்பா, நான் திருமணம் வேண்டும்னா உங்க இருவருக்குமே மனசாபம்.
என்னம்மா
கால நேரம் வரட்டும், நான் திருமணம் செய்துக்கிறேன். இப்ப நான் படிக்கணும்பா, வெளிநாட்டுக்கு போகணும்பா.
தெய்வம் போய் பண்ணிட்டு போடி.
இப்பொழுது வேணாமா திருமணம்?
வேணாப்பா, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், படிச்சுட்டு வந்துடுறேன்ப்பா.
சரி, உன்னுடைய விருப்பம். வீட்டு போக போறியா?
ஆமாப்பா,
ஏய்
சரி, மேல்
அண்ணா
பச்சி லூச
படிப்பு
போயிட்டு வரண்ணா.
சென்று தங்கச்சி, பார்த்து
போயிட்டு
ஜாக்கிரதமா ஜாக்கிரதா
பத்திரம்.
போயா போயா உஷார் உஷார்.
ஜாக்கிரதையா போயிட்டு வா.
சைக்கிள்ல போய் வா.
மகனே கலையரசா, தங்கிய திருமணம் எடுத்து சென்று விட்டாள், படிக்க சென்று விட்டாள்.
அப்பா
அதனால் நீ ஏன் திருமணம் செய்துக்கடா?
அப்பா, திருமணம் எனக்கு இப்பொழுது வேண்டாம்.
ஏண்டா
கால நேரம் வரும் பொழுது எப்போது திருமணம் செய்து வைங்கள் என்று உரைக்கின்றனோம் அப்போது செய்து வைத்தால் போதும் அப்பா.
உனக்கு திருமணம் வேணுமா?
எனக்கு வேண்டாம்.
சரி, இதெல்லாம் விடு. இதை விட ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு.
சரி விடு, அவ்வளவுதான்.
என்னப்பா?
ஏன்னா எப்ப போ போற?
எனக்கோ வயதாகி விட்டது. டேய் டேய், எனக்கு பிறகு இந்த நாட்டுக்கு மன்னனாக வர வேண்டும் என்னுடைய மகன்.
வயசாச்சுனாரு. ஆ
நான் ஆசைப்படுகிறேன்.
ம் அப்பா, இருந்தாலும் திருமணம் செய்து கொள் என்று உரைத்தீர்கள், அதற்கோ நான் மறுப்பு தெரிவித்து விட்டேன்.
அதனால் முடிசூட்டு விழா. ம்
இருந்தாலும் உங்களுக்கு பிறகு இந்நாட்டை சீரு சிறப்போடு களத்திலே செங்கல் உடைத்து சிரசில விடுத்து சிறப்பான முறையில் நாட்டு மக்களுக்கு எவ்வித குறையுமில்லாமல் சிறப்பான முறையில் அரசாட்சி புரிய வேண்டும் என்று உங்கள் மனதில் மாபெரும் எண்ணம்.
நான் ஆசைப்படுகிறேன்.
அதற்கு நான் மறுப்பு தெரிவித்தால் உங்கள் மனம் வேதனை அடையும் அல்லவா?
ம்
ஆயினால் எனக்கு சம்மதம் அப்பா.
சம்மதம் தானே?
சூப்பர்.
அப்படி என்றால் வருகிற வெள்ளிக்கிழமை முடிசூட்டு விழா
அருமை அருமை.
புட்டு சோறு
ஏற்பாடு செய்யுங்க.
ஏய், என்ன குட்டி
புட்டு சோறு
என்னடா
சொல்ற?
அப்பா,
வெள்ளிக்காம்பு போய் சொல்றேன் பாரு.
அட யாரா
நான் சென்று நாட்டு நகரம் முடித்து விட்டு வருகிறேன்.
ஆ பாங்க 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 பாங்க.
புறப்படுப்பா.
ஆ.
ஏற்பாடு.
தளபதியாரே, வருகிற வெள்ளிக்கிழமை முடிசூட்டு விழா ஏற்பாடு சிறப்பாக நடக்க வேண்டும்.
மன்னா மனசு விழா ஜாம் ஜாம் இருக்க வேண்டும்.
செய்து முடிங்க.
போ போ போ.
வாருங்கள் வாருங்கள்.
ஏய் முட்டை முட்டை.
டேய்
எந்த கதிக்கு போவான்னு தெரியலடா உங்க அம்மா.
டேய் டேய் ஏய்
போடா கம்முன்னு. ஏய் மொத்த போடா போடா, சும்மா கட்டிக்கிறீங்க.
எப்படி?
பூவா வாடா.
ரொம்ப நான் அங்க இருக்குறானா மொத்த குமாரி மாதிரி இருக்குது.
டேய் சிஷ்யா வாடா. வா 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 வா. என்ன ஏன் ஏன் கோவப்படுற?
அம்மா காண்டி வச்சுக்கணும். உன்னை நீ நின்னுங்கிற உன்ன அடி மாட்டா என்ன பண்ண வச்சுக்கணும் அதுக்கா?
டேய் வணங்குற முள்ளு தாண்டா தைக்கும். எப்போ நீ நிதானத்தை கடைபிடிக்கிற அப்பதான் இன்னும் உயர்வான நிலைக்கு வருவ.
ஆமா கிஞ்சிச்சு போ.
டேய் அட யார்றா அவன்?
என்ன சும்மா வச்சுருக்கிறான்?
சிஷ்யா அப்படி கிடையாதுடா.
என்ன மாலை போட்டுக்கிற கூட பார்க்க மாட்டான் அவன் தான் ஊத்தியா ஒரு ஐயா வந்தானா நானா?
சரி விடு, இருக்கட்டும் இருடா. ஏன் இருக்கட்டும், ஏன் கவலைப்படுற?
டேய் ஐயப்பா ஐயப்பன வந்துக்கிற.
என்ன பொறு ராஜா பொறு. பொறுமையை கையாண்டாக்கா பெருமை அடையலாம்டா. சின்ன ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
சொல்லு.
இப்ப காட்டுலயோ மேட்லயோ எங்க ஒரு கல் ஒண்ணு இருக்குது.
ஆமா
அந்த கல்லை எடுத்தாந்து சிற்பியின் கையில கொடுத்து இதை சிலையா வடிப்பா அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றேன்.
சரி, அந்த சிலையை சிற்பி என்ன பண்றாரு?
ஆ அவரு
உளியால சுத்தி எடுத்து தட்டி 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 அந்த சிலையை வடிக்கிறார்.
சரியா வடிக்கிறார்.
ஏன்னா உளியின் வலியை தாங்குற கல்லு சிலையா மாறுது. கோவில் கர்ப்ப கிரகத்துல வச்சு எல்லாரும் கையெடுத்து கடவுளா கும்பிடுறோம்.
எஸ்
உளியின் வலியை தாங்காத கல்லு பாதியிலே உடைஞ்சு போகுது.
ஆமா
கோவில் வாயற்படியில காலால படிக்கட்டா மிதிக்கிறோம்.
மெரிக்கிறோம்.
இப்ப படிக்கட்டா காலால மிதிக்கிறதும் அதே கல்லு தான். ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு வணங்குறதும் அதே கல்லு தான். காரணம் என்ன?
ம்
பொறுமையா இருக்கிற கல்லு பெருமையின் உச்சத்தை அடையுது. பொறுமை இழக்கிற கல்லு அது பாதியில மதிப்பு மரியாதை உடையுது.
அதுக்கு
அதனால உன்னை நீ இப்ப வந்து கல்லு உன்னை சிலையா செதுக்கிறேன் நானு.
கல்லு சரியா செதுக்கல, என் சூத்தத்தான் செதுக்கிறான் அவன். போறான் இது போதுமா இது போதுமா?
டேய் ஐலாண்ட்
ஆனா நல்லா போயிச்சு விடா. கத்தி சொல்லியே மொத்த புல்லட் போட்டு அடிச்சுட்டு போடுறான்.
எப்படி ஐலாண்டில் வட்டப்படி முடித்து விட்டு தாயை
நீ ஒன்னும் போடா.
அடங்கம்மா என்ன பேசுகிறோம் முட்டை
ஆ தடி போய் அடிச்சுங்க. நான் என்னடா பண்ண போறான்? என்ன என்ன அவன் வாரிய போறான்? சும்மா வச்சிருக்கிறான். இல்லை பூச்சியில கடையில காசு கொண்டு வர பொருள் வராது. எட்டு லட்சம் லட்சம் வாங்குற தேவையா பண்ண அடிக்க மாட்டேன். ஆறு லட்சம் வாங்குற சும்மா வச்சுருக்கிறான்.
டேய் உனக்கு தேவையா பையனா?
என்ன பண்ண எது குருநாத ஆகணும்?
உன் குருநாதரா? டேய்
அவன் அடி வாங்காத இருந்து என்ன அடிக்கிறது குருநாத ஆகணும், சிசின் ஆகணும் தெரியுமா?
நினைச்சு பாருடா, நினைச்சு பாரு.
ஏய் நெஞ்சு பார்க்கறதுக்கு நான் உண்டு நான் தோச்சு போடுறேன்னு நெஞ்சு பார்க்க சொல்றான்.
துணி பத்தி பேசாத.
ஆ
பொட்டவன் சாரிங்க அந்த உன்னை ஏன் துணி கொடுத்து பப்புனு சாட வச்சு இன்னைக்கு ரோஜா நாடக மன்றம் ஊருக்கு ஊரு எல்லாம் காசு பணம் வருதோ இல்லையோ, பூவரசன் பூவரசன்ட்டு யூடியூப் சேனலுக்காக தான் முதல்ல நீ நன்றி சொல்லணும் அவங்களுக்கு தான்.
கேட்டுக்கோ.
ஏன்னா தெரியாத சின்ன சின்ன கிராமத்துல கூட இப்போ இன்னைக்கு செல்லை பார்த்து வந்த உடனே என்ன கேட்டாங்க, பூவரசன் வந்துட்டாரா அப்படின்னு தான் கேட்டாங்க. அந்த பெருமைக்கு எல்லாம் காசு பணம் அவன் நிகரே ஆவே ஆகாதுடா. கற்ற கல்வியை எடுத்த பேரும் புகழ் மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு நிலையானது. என்னைக்கும் வானா ராஜா வானா. கற்றுக் கொடுத்த குருவை மறக்காத, பெத்த தாயை மறக்காத. இது ரெண்டுத்தையும் மறந்துட்டா நீ மனுஷனே கிடையவே கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கோ.
அப்படின்னா அப்படின்னா துணி கொடுத்து நூறுரூவா தட்சணை கொடுத்து என்னை ஆட விட்டு பொட்டவாசி ஆடிருந்தோன்னு பபுனாசி ஆட விட்டு உலக உலகம் முள்ள பேர் எடுத்து நான் சந்தோஷப்படுறேன். இல்லைன்னு சொல்லு.
ஆ அது யாரால தெரிஞ்சுக்கோ.
நீ உன்னால தான் உன்னால பண்ண வச்சானா கண்ட தேவடியா பசங்க பாடி பசங்க தேவையா தேவையா?
நாங்களோட கண்ட தேவடியா பசங்க. டேய் வடபடி.
இன்னாத்துக்கான பையன் மாட்டிக்கிறான் அவன்.
ஜாட்டி மாத்து போடு.
டேய், அயல்நாட்டிலே பட்டப்படி முடித்துவிட்டு தாயக திரும்பியவன் இந்நாட்டு இளவரசன்.
ஆ ம் மணிமுடி விடலாமா?
அவனுக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை மணிமுடி சுட்டு விழா விடலாமா? மணிமுடி சுட்டு விடவே கூடாது.
அதான இதுக்குன்னே காத்திருந்ததா நம்ம.
டேய், நம்ம காத்திருந்தோம்.
ம் வரோம்.
இதற்கான கால நேரம் நேரத்திலே அதை சரியான நேரத்திலே பழிவாங்க வேண்டும்.
வா.
புறப்படு.